1971ல இந்தியா பாகிஸ்தான் போர்ல INS Khukri அப்படிங்கிற இந்திய போர்க்கப்பலை பாகிஸ்தான் எப்படி கடல்ல மூழ்கடிச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1971ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மூலம் அபாயம் இருந்துச்சு. சுதந்திரம் பெற்றதுல இருந்து பாகிஸ்தான் இந்தியாவோட இரு திசைகள்ல இருந்தும் பெரிய குடைச்சல் கொடுத்துட்டு இருந்துச்சு. மேற்குல பாகிஸ்தானும் கிழக்குல கிழக்கு பாகிஸ்தான், அதாவது தற்போதைய பங்களாதேஷ்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷ்ல தன்னோட சொந்த இன மக்களையே கடும் கட்டுப்பாட்டுல வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருந்தது பாகிஸ்தான். காரணம், அவங்க பேசுற மொழி வங்காளம். கிழக்குலையும் மேற்குலையும் இரண்டு கண்களாலையும் இந்தியாவை கண்காணிச்சிட்டு இருந்த பாகிஸ்தானோட ஒரு கையை துண்டிச்சாதான் கொஞ்சம் அடங்கும்னு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. அப்போ மேற்கு அரபிக்கடல்ல பாகிஸ்தானோட நடமாட்டத்தை கவனிக்க 5 போர்க்கப்பல் உலவி கொண்டிருந்துச்சு. அதுதான் INS Khukri, INS Kirpan, INS Kuthar, INS Krishna, INS Kalvetti. இதுல முதல் 3 போர்க்கப்பல்களும் பாகிஸ்தானோட நடமாட்டத்தை கவனிக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்துச்சு. இதுல INS Khukri இங்கிலாந்தோட தயாரிப்பு. இரண்டாம் நிலை நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் தான் இது. INS குக்ரியில இருந்த சோனார் அப்படின்னு சொல்லப்படுற கருவி திறனற்றது. இதோட உணர்திறன் 2.5 கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான். INS குக்ரியோட கேப்டன் மகேந்திரநாத் முல்லா அவர் சமீபத்துல தான் அந்த கப்பலோட பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருந்தாரு. ஆனா அவருக்கு ஒரு முக்கியமான வேலை நிமித்தமா மும்பைக்கு போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. அந்த சமயத்துல தான் INS குதார்னு சொல்லப்படுற மற்றொரு கப்பலோட கொதிகலன் வெடிச்சு செதறிச்சு. அதனால அந்த குதார் கப்பல் செயலிழந்தது. அந்த கப்பலை இழுத்துட்டு போக வேண்டிய வேலையை INS Kirpan தான் ஏற்றுக்கொண்டது. இதை எல்லாத்தையும் பாதுகாப்பா வழிநடத்தி செல்ல வேண்டிய பணி INS குக்ரிக்கு கிடைச்சது. அடுத்ததா BNS Hangor. இது பாகிஸ்தானுக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல். இந்த கப்பலோட கேப்டன் அகமது டாஸ்மின். இந்த ஹங்கோர் கப்பல் பிரான்சோட அதிநவீன தயாரிப்பு. சோனார்னு சொல்லப்படுற இந்த கப்பலோட தொலைவுணர்வு திறன் சுமார் 25 கிலோமீட்டர். அதாவது இந்த கப்பல் INS குக்ரியை விட 10 மடங்கு அதிக பலம் பெற்றது. இந்தியா இத்தகைய நவீன கருவிகளை பிரிட்டன் கேட்டப்போ நேட்டோ நாடுகளுக்கு மட்டும்தான் இது தரப்படும்னு மறுத்துட்டாங்க. அந்த சமயத்துல பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர்ல புதியதொரு சோனார் கருவி தயாரிக்கப்பட்டு சோதனையில இருந்துச்சு. இதை இந்த போர்க்காலத்துல சோதிக்கிறது பலம் தரும்னு நினைச்சு INS Khukri கப்பல்ல பொருத்தி இருந்தாங்க. இது குறைவான வேகத்துல செல்லும் போது மட்டும் தொலைவுணர்வு திறனை தெளிவாகவும் அதிவேகத்துல செல்லும் போது அதோட செயல்பாடு குறைவாகவும் இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் இந்திய கடற்படை டையூ துறைமுகத்துல இருந்து சுமார் 35 மைல், அதாவது 56 கிலோமீட்டர் தொலைவுல பாகிஸ்தானோட நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறது தெரிஞ்சு உடனடியா INS குக்ரிக்கு உத்தரவு கொடுத்தது. அந்த உத்தரவு என்னன்னா, வந்துட்டு இருக்கிற எதிரி நீர்மூழ்கி கப்பலை தேடி அழிச்சிருங்கன்னு தான். உடனே INS குக்ரியும் INS கிர்பானும் உத்தரவை ஏற்று கிளம்பிட்டு இப்போ பணியில ஈடுபடக்கூடிய நிலைமையில INS கிர்பானும் INS குக்ரியும் மட்டும்தான் இருக்கு. இந்த இரண்டு கப்பல்களும் பாகிஸ்தானோட நீர்மூழ்கிய தேட ஆரம்பிக்குது. ஆனா பாகிஸ்தானோட BNS Hangor கப்பலுக்கு இந்தியாவோட இரண்டு போர்க்கப்பல்களும் இருக்கிற இடம் தெரிஞ்சிட்டு, ஏன்னா பாகிஸ்தான் இருக்கிற ஹங்கோர் கப்பலுக்கு 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு சோனார் சிஸ்டம் வேலை செய்யுது. அப்போ பாகிஸ்தானோட ஹங்கோர் கப்பலோட கேப்டன், நமக்கு இந்திய கப்பல்கள் சுலபமா தெரியும், ஆனா அவங்களால நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாரு. அப்போ இந்திய கேப்டன் மகேந்திரநாத் முல்லா எப்படியும் பாகிஸ்தானோட நீர்மூழ்கி கப்பலுக்கு அருகில போயிடணும்னு அந்த பாகிஸ்தான் கப்பலோட சோனார் உணர்வு திறனை குழப்பதற்காகவும் நேர்கோட்டுல போகாம சிக்ஸாக்கா மாறி மாறி பாதையை மாற்றிக்கொண்டே ஹங்கோர் கப்பலோட பக்கத்துல போய் அதை தாக்க முடிவெடுத்தாரு. ஆனா INS குக்ரியில புதிதா நிறுவப்பட்டிருந்த சோனார் கருவி கப்பல் அதிவேகமா செல்லும் போது வலுவிழந்தனால அவரால் விரைவா செல்ல முடியல. இதனாலேயே எதிரி கப்பல் பக்கத்துல இருக்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியாம போச்சு. காத்துட்டு இருந்த பாகிஸ்தானோட ஹங்கோர் கப்பலோட பார்வையில இப்போ INS குக்ரியும் INS கிர்பானும் மாட்டிக்கிட்டு, அப்பதான் பாகிஸ்தான் கேப்டன் அகமது டாஸ்மின் தங்களோட கப்பல்ல இருக்கிற டார்பிடோக்களை இயக்க உத்தரவிட்டாரு. டார்பிடோனா என்னன்னா கப்பல்ல இருந்து செலுத்தப்படக்கூடிய சிலிண்டர் வடிவிலான வெடிகுண்டு. நேரா வந்த டார்பிடோ கிர்பானை தாக்குச்சு. ஆனா அது மோதி கிர்பான் சரியா வெடிக்கல. இப்போ இந்திய கேப்டன் மகேந்திரநாத் முல்லாக்கு எதிரி கப்பல் இருக்கிற இடத்த அறியறது கஷ்டமா இல்ல. டர்பிடோ வந்த பாதையை அறிஞ்சி தன்னோட கப்பலை நேரா விட்டாரு. அப்போ அவர்கிட்ட எப்படியும் அதை தாக்கி அழிக்கணுங்கிற உணர்வு மட்டும்தான் இருந்துச்சு. இந்திய கேப்டனோட நினைவுல அவரோட குடும்பமோ அல்லது 14 வயதான பெண் குழந்தையோ அவருக்கு நினைவுல வரல. இப்போ INS Khukri பாகிஸ்தானோட கப்பலை நெருங்குது. தங்களோட கப்பலுக்கு பக்கத்துல வந்த குக்ரியை பார்த்ததும் பாகிஸ்தான் கப்பல்ல இருந்து வந்த அடுத்த டார்பிடோ நேரா INS குக்ரியோட எரிபொருள் டேங்க்ல மோதி வெடிச்சுது. உடனடியா கப்பல்ல பல இடங்கள்ல தீ பரவுச்சு. கொஞ்ச நேரத்துல இந்த கப்பல் மூழ்கவும் ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் அன்னைக்கு உயிரிழந்தாங்க. கேப்டன் முல்லா மீதி இருந்தவங்களை காப்பாற்றி அனுப்புற முயற்சியில ஈடுபட்டாரு. பலரும் உடஞ்சு சிதறிய கப்பல்ல இருந்து தண்ணிக்குள்ள தூக்கி வீசப்பட்டாங்க. உடைந்து சிதறிய கப்பல்ல இருந்து மிதந்த பாகங்களை பிடிச்சி பலர் உயிர் தப்புனாங்க. பொதுவா கப்பல் அல்லது விமானம் ஏதாவது விபத்துல சிக்கினா கடைசி வரைக்கும் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டியது கேப்டனோட கடமை. தன்னோட கடமையை சரியா செஞ்ச கேப்டன் முல்லா அந்த கப்பலோடையே ஆழ்கடல்ல சமாதி ஆயிட்டாரு. டிசம்பர் 9 இரவு 11 மணி அளவுல தங்களோட கண் முன்னாடியே தங்களோட கேப்டனும் கப்பல்ல மூழ்கியதை செய்வதறியாம கண்கலங்கி பார்த்துட்டு இருந்தாங்க உயிர் தப்புனவங்க. ஒரு கேப்டன் எப்படி வாழணும் அப்படிங்கறத விட எப்படி சாகணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா விளங்கிய கேப்டன் மகேந்திரநாத் முல்லாவுக்கு மிகவும் உயரிய விருதான மகாவீர் சக்ரா விருது வழங்கி அரசு கௌரவப்படுத்துச்சு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது குக்ரி மற்றும் கேப்டன் மகேந்திரநாத் முல்லாவோட நினைவு சின்னம் தான். INS குக்ரில இருந்து தப்பிச்ச lieutenant commander SK Basu INS Kirpan எங்களை காப்பாற்றணும்னு நம்பணும், ஆனா அது எங்களை விட்டு வெகு தூரம் விலகி போயிட்டுன்னு சொன்னாரு. ஆனா INS Khukri கூடவே பயணிச்ச INS கிர்பானோட கேப்டன் இது குறித்து எதுவும் பேசவே விரும்பல. ஆக்சுவலா இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இந்தியாவோட அதிரடி தாக்குதல்ல பாகிஸ்தானை செதச்சி அதோட ஒரு பகுதியான கிழக்கு பாகிஸ்தானை பிடுங்கி தனி நாடாக்கியதோடு மட்டும் இல்லாம உலக அரங்குல தன்னோட வெற்றி படிய முதன் முதலா அழுத்தமா பதிச்சுது.